Another project. We will write a project. Don't tell கௌரவ ஸ்ரீதரன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற அரசாங்க அதிகாரிகள் இதுவரைக்கும் ப்ரொஜெக்டுகளுடைய எழுதாததுக்குரிய காரணம், நான் போன டிசிசி பிறகு இப்பதான் நான் ஃபீல் பண்ணினான் என்றால், எந்த ப்ரொஜெக்ட் எழுதப்பட்டாலும் அதை வந்து நடத்துறது முதல் இருந்த ஒரு பாராளுமன்ற அமைச்சர் ஒரு ஆள், அவர் வந்து இவை கொண்டு போன எல்லா ப்ரொஜெக்டுகளையும் வந்து திருப்பி திருப்பி விட்டுருக்கான்னு சொல்லியிருக்கிறார்கள். அதனால உங்களுக்கு ப்ரொஜெக்ட் ஒன்றும் எழுத தெரியாண்டா அம்மா எழுத கஷ்டமா இருக்குன்னு சொன்னா நாங்கள் அதுக்கும் ஒரு டைப் பண்ணி ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்ச ஒரு 5 பேர் எடுத்து எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ப்ரொஜெக்டுகள் எழுதுவோம் தயவு செய்து. இல்லைன்னா என்ன நடக்கும்னு சொன்னால் இப்படியே ப்ரொஜெக்ட் எழுதாம கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொன்ன மாதிரி நாங்கள் எழுதினோம். நான் அடுத்த கொண்டு வந்து நான் கடிதம் எழுதின ப்ரொஜெக்டுகளையே தேடி பிடிக்க இயலாது. சம்பந்தப்பட்ட ஒரு வைத்தியசாலையில சொல்லிக்கணும் 10 வருஷமா ப்ரொஜெக்ட் எழுதினோம் வந்து. அதாவது நாங்கள் தான் இப்ப எங்களை எடுத்துக்கொள்வோம். இப்ப நாங்கள் உங்களை குறை சொல்றதுக்கோ உங்களை குறை காண்றதுக்கோ அப்படி அரசியல் செய்யறதுக்கு அர்ஜுனா வரையில. உங்களால ஏலாண்டா நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் இன்னொரு 5 ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்களை பிடிச்சு அதை ப்ரொஜெக்ட் எழுதி உங்களுக்கு ஃப்ரீயா தரலாம். நீங்க உங்களோட பேர்ல சீல் அடிச்சுட்டு போங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் கௌரவ அமைச்சருக்கு இந்த டிசிசி மீட்டிங்ல நடக்கிற விஷயங்கள் ஒன்றுக்கும் பேர் எடுக்கிறதுக்காக நான் இங்க வரையில. உங்களால செய்ய இயலாண்டா தயவு செய்து அதை சரியான விதத்துல எங்களுக்கு சொல்லுங்க, நான் செய்யறேன்.
இந்த அடுத்து இந்த ஜிஜி போட்டு இல்ல கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
இதுல அத விதை உற்பத்தி பண்ணையும்
5900 ரூபாய் எலெக்ஷன் செலவு செய்து ஒரு எம்பியா வந்திருக்கார். ஆகவே அவர்
இந்த தம்பி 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 கொஞ்சம் இருங்க தம்பி. இந்த யாரு அடுத்த எம்பி போ.
இல்ல
அடுத்து இந்த காணி ஒதுக்குற விடயம் நடைபெறும்.
முரசு வந்து இன்னொரு 3 வருஷத்துக்கு கல்லு போட போகிறோம். இதே 401 ஏக்கருக்குள்ள மட்டவெச்சு பக்கமா இருக்கிற பிரதேசத்துல 50 ஏக்கர் வனவிலங்குகள் இருக்கு, பன்னி மயில் யானை புலி எல்லாம் இருக்குது.
இல்ல கொஞ்சம் ஐயா சாரி சாரி சாரி.
இன்னொரு 10 வருஷத்து 5 வருஷத்துல கல்லு போடும் போது இதே காணிகள். எனவே விதை உற்பத்தி பண்ணையாக இருக்கிற பிரதேசத்தை இந்த விதை உற்பத்தி செய்யறதுக்கு அரசாங்கத்துல பதிவு செய்யப்பட்ட விவசாயிகள் இருக்கிறோம். நீங்க அவர்களுக்கு அந்த அந்த இடங்களை பங்கீடு செய்து கொடுத்து அந்த விதை உற்பத்தியை மேற்கொண்டு எங்கட மாவட்டத்துக்கும் வெளி மாவட்டத்துக்கும் விதை அனுப்பக்கூடிய திட்டங்களை கூடி நடைமுறைப்படுத்தலாம். விவசாயிகள் நாங்கள் தயாரா இருக்கிறோம். அது
நன்றி நன்றி நன்றி. மூன்றாவது விஷயம் என்ன? சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் கீழ் இயங்கும்.
சார் எக்ஸ்கியூஸ் மீ, நாங்கள் கடத்தொழில் சம்பந்தமாக வந்தோம், சமாச சம்பந்தமாக தலைவர் நான். ஓ, அதை எடுக்கவே இல்லை. நீங்கள் புற கதைப்பங்க கதைப்போன்னு முடிச்சு போட்டு போறீங்க. மக்கள் தேவை எவ்வளவோ இருக்குது. கடத்தொழில் மீனவர் அன்னைக்கு மீட்டிங் வச்சு வந்தவர், உங்களோட இணைப்பாளர் எல்லாம் வந்தவர், செயலாளர் வந்து கதைச்சவர்.
வந்து
நாங்கள் கடிதமும் கொடுத்தனாங்க. இன்றைக்கு கதைக்க வர அது டொபிக்கே எடுக்கல. அப்போ நீங்கள் இருங்க இருங்க, நீங்கள் அங்கே நிற்கிறார் அவர்.
ஆரம்பம் தானே
ஆரம்பம் பண்ணுறீங்க. அந்த ஒரு 2000 அங்கத்தவற்ற பிரச்சனை
சரி, இது வந்து ஒரு அறிமுகத்துக்காக. கண்டாவல
கண்டாவளை கடத்தொழிலாளர் சமாசம். ஓ இல்லை இல்லை, எங்களுக்கு பெருங்கடலும் இருக்கு சார். மற்ற லெக்கூன்
மீட்டிங் கொண்டு வச்சேன். இன்னொரு
இந்த கதைக்க வர சொல்லி இன்விடேஷன் வந்து பிரியோசனம் இல்லையா சார்?
விசிட் பண்ணும் அங்கே
இப்போ அவர் டாக்டர் சிவானந்த ஐயா இருக்கையும் இதே நிலைமை தான். கடிதமே வார இல்லை,
கதை அந்த கதை இந்த கதை.
கடிதமே வார இல்லை. இப்போ கடிதம் வந்து சார் அதை எடுக்க இல்லையே.
அன்னைக்கு பாரு
சரி.
சரி, வரும் வரும். நான் ஏற்பாடு செய்யறேன்.
ஒரு 2000 அங்கத்தோட பிரச்சனை சார் இது.
மற்றது
ஓ, அவரை கூப்பிட்டு கதைச்சு நான் மீட்டிங் கொண்டு வச்சாரு.
இன்றைக்கு நடந்த கூட்டம் சார், எனக்கு உண்மையாவே நாங்கள் எவ்வளவோ டிசிசிக்கு வந்திருக்கிறோம். ஒருங்கிணைப்பு குழு தலைவர் யாருன்னு தெரியாத அளவுலாம் இந்த மீட்டிங் நடந்தது. தயவு செய்து இனிமேல் காலங்கள்ல ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மட்டும்தான் கதைக்கணும், அவர் தான் பதில் சொல்லணும். இதை வேண்டுகொள் வந்து அன்பா கேட்டுக்கொள்றோம். இதை மட்டும் கவனத்தில் கொண்டு
நாங்கள் கடத்தொழில் சார்பாக வாரேன் சார். அதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு டைமை தரணுமே சார். இங்கே சமாச தலைவர் பூநகரி, பூநகரி நாங்கள் கண்டாவளை சமாச தலைவர், நாங்களும் பிரதிநிதியாக தானே சார் வாரோம்.
தலைவர் கண்டாவில வந்திருக்கிறோம் சார்.
ஓகே ஐயா, நன்றி. கண்டாவளை இங்கே ஐயா. ஓகே, நன்றி ஐயா.
சரி, இதுக்கு வழக்கு போய்கொண்டല്ലോ இருக்கு.
வழக்கு போய் கொண்டிருக்கிறது செய்யலாதோ?
வழக்கு போய்கொண்டிருக்கத்தக்கனே ஒன்றுமே செய்யலாதே அம்மா.
அப்ப இதுல கதைக்கவே இல்லாத தெரியுமோ?
இது சம்பந்தமா கதைக்கவே இல்லாது. ஓ, வழக்கு முடியத்தான் பார்க்கணும். இது இல்லாட்டி இந்த வழக்கை விட்ரா பண்ணணும், நாங்கள் இதை ஃபினிஷ் பண்ணணும்.
எங்களை ஒன்றாவே வழக்கு தொடுத்து கொண்டே இருக்கிறோமே. இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு பதில், நல்ல பதிலும் கிடைக்கல.
அதான் நம்ம வழக்குகளுக்கு இப்படியான விஷயங்கள் வழக்குகளுக்கு போய் ஒரு நாளுமே முடிக்கலாம்.
இதால
ஏன்னா அது வேலை சம்பந்தமான விஷயம் தானே.
முடிக்கல.
அப்ப இதை இல்லாட்டி நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் ரிட் எடுத்துருக்கணும்.
ஆமாம்,
இதை கோர்ட் ஆஃப் அப்பீல்ல அங்க நடக்குதா?
அதுலதான் வழக்குனது. அதெல்லாம் வழக்குனது.
அதை உங்களுக்கு வேலை கொடுக்க சொல்லி சொல்ல இல்லையா?
ஓ, சுப்ரீம் கோர்ட்ல அன்றைக்கு இந்த மாசம் 16ஆம் தேதி கடைசியாக எங்களுக்கு ஒண்ணும் வைக்கல.
அண்டா இது சம்பந்தமா ஒன்றுமே கதைக்கல வழக்கு.
திரும்ப திரும்ப டேட் போட்டு கொண்டிருக்கிறோம். இப்ப
ஓ, அப்படிதான் நடக்கும். அதான் இது இப்படியானதுல நீங்க சுப்ரீம் கோர்ட்டோட போறதை விட்டு போட்டு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரியோட போய் காய்ச்சி தான் முடிச்சிருக்கோம்.
அவை அப்படித்தான் எங்களோட பெரிய ஐயா சொன்னவர். என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் ஒரு கட்சிக்காரர் இது சம்பந்தமா கதையுங்கோ, ஆனா மீடியாவுக்கு கொண்டு வராதேங்கோன்னு தான் சொன்னவர்.
ஓ, இல்ல இது சம்பந்தமா ஒரு வசனம் சொன்னாலும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நான் அதாவது நான் இதை வைக்கிறேன்,
நாங்கள் ஓமாம் ஆமாம் ஓமாம் ஓ
கொடுக்குறேன். என்ன விஷயம்?
ஓகே, இது என்னன்னு சொன்னால் காணி செய்து கொண்டிருக்கிறது நாங்கள் பசலை மானியங்கள் கொடுக்கிறது எதிர்த்தரப்புக்கு ரெண்டு எதிர்த்தரப்பு காணி வச்சிருந்தார்கள்.
ஓ ஓ யார் எதிர்த்தரப்புண்டா? ஓகே. ம்
இப்ப நான் இது சம்பந்தமாக எல்லாருக்கும் காகிதம் அனுப்பிட்டோம்.
சரி.
ஆனால் சட்டம் சொல்லுது, பயிற்சி சட்டம் 2011ஆம் ஆண்டு திருத்தப்பட்ட சட்டம் 90வது பிரிவின் கீழே பயிற்சியாளருக்கு மானியம் பசலை கொடுக்க சொல்லி.
ஓ, நான் பார்க்குறேன். சரி, நான் இதற்கு ஃபுல்லாக ஸ்டடி பண்ணுறேன். இந்த காணி சம்மந்தமான நாலேஜ் லோயர்ட்டு தான் இருக்குது.
ஓ
அவர்கிட்ட கொடுக்குறேன்.
ஓகே, நான்
அதை ஸ்டடி பண்ணி போட்டு ஒரு நம்பர் இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ நம்பர் இருக்கு, நம்பர் இருக்கு, நம்பர் ரெண்டு ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு.
அது உங்கள் நம்பர் இதுதானே? ரைட், உங்களுக்கு அடிச்சு காய்க்கிறேன் நான். ஓ ரைட். ஓ, உங்களோட ஃபோன் நம்பர் இதில் இருக்குது தானே அம்மா?
ஓ கண்டக்ட் நம்பர் எழுதுறேன்.
ஓ ரைட். உங்கள்கிட்ட தான் உங்கள்கிட்ட ஃபுல் டீட்டெயில் போட்டுருக்கீங்களா? அதை ஒரு கவர்னரே சொல்லியிருக்காரு தானே, சம்மந்தம் நிப்பாட்டி போட்டு உங்களுக்கு காய்ச்சி எடுத்து தரலாம்னு சொல்லி. அது பயப்பட தேவை. நீங்கள் அதை கமிட்டி ஒன்று போட்டு செய்வீங்கம்மா. சரி
கேஸ் போட்டு 66 66 முடியாது.
சரி
ஓ சிவ சிவ தான் முடிவு.
சரி. வேறு ஏதாவது இருக்காம்மா? ஏதாவது நீங்கள் அதை வச்சுருந்தீங்களா? என்ன என்ன சார்?
அதனால எனக்கு
ஆ ரைட் ரைட். சரி, அதை வேண்டி. ஓ சரி, சொல்லுங்க. நான் போகணுங்கிறா என்ன?
இது சார், இது சம்பந்தமாக
ஓ, அது சம்மந்தமாக வழக்கு நடக்க வசனமே கதைக்கல.
கதைக்கிறார்.
கதைச்சா கண்டம் ஆஃப் கோர்ட், நீதிமன்றத்தை அவங்க அது தெரியும்.
ஆனா நிறைய பாதிக்கப்படுறது சுனாமி வந்து
அதுக்காக தான் வழக்கு போட்டுருக்கீங்க. வழக்கு முடியதான் அது அந்த அது வரைக்கும் பார்க்கணும். அது வரைக்கும் ஒன்றுமே செய்யல.
ஆனா அந்த
வேணுமெண்டா உங்களுக்கு வேலை வேணுமெண்டா 140 வரைக்கும் வேலை தரலாம்.
ஆனா இது என்னன்னு சரியான பதிலங்களும் தெரியாது.
ஓ, இந்த அப்பாயின்மெண்ட் இல்லாமல் அரசியலாக கொடுக்குற அப்பாயின்மெண்ட் தானே. அப்போ ஒரு அரசியல்வாதி வந்தவொடனே தனக்கு கழிச்சு போட்டு கொடுத்து விடுறது.
ஓ அப்படித்தான் நடந்தது. ஓ
ஆனால் இப்போ இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறபடியா அரசியல்வாதியும் இப்போ இல்லை, உங்களுக்கு அந்த அரசியல்வாதியும் இப்போ இருக்க மாட்டார்.
இல்லையோ
அப்போ அதுக்கு ஒன்றும் செய்யலாது. வழக்கு இருக்கிறபடியா ஒன்றுமே செய்யலாம்.
ஆனா இது வெளிச்சத்துக்கு வர வேணும். நாங்கள் நிறைய நிறைய
ஓ, அதான் வெளிச்சத்துக்கு வர வழக்கு இருக்கிறபடியா வெளிச்சத்துக்கு வந்து பிரயோசனம் இல்லை. சரி, ஓகே.
நாங்கள்
அது வேற என்ன கேட்க போறீங்களா? நான் போகணும்டா, சொல்லுங்க.
நான் தானும் மாற வேண்டி வரும்.
என்னடா ஒன்றும் இல்லை.
சரி சார்.
நன்றி நன்றி. ஓ, அது திருப்தியாக முடிஞ்சது. வேற என்ன?
வேலையற்ற பட்டதாரிகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் கதைப்பீங்களா?
ஓ, கதைப்பேன் கதைப்பேன் நம்ம கதைப்பேன். ஓ, அதெல்லாம் ஆமாட்டேன். இல்லை, லெட்டர் எல்லாம் பண்ணிட்டேன் நான் தான். சரி, ஓகே, thanks sir. சந்திப்பேன் நான் நன்றியா? பார்க்குறேன் பார்க்குறேன்
இன்டர்நேஷனல்.
ரைட், நான் பார்க்குறேன்.
ஓகே.
ஓகே, நன்றியா. இது நம்பர் உங்களோட நம்பர் ஐயா, உங்க நம்பர்.
டைரியும் இது
ஆ ரைட், நீங்க
தனிப்பட்ட
அந்த வீடியோ
நீங்க எனக்கு லெட்டர் ஒன்று எழுதி தாங்க முதல். லெட்டர் எழுதி மட்டும் கொடுங்க. லெட்டர் கொடுங்க. லெட்டர் வந்து நான் ரிக்வஸ்ட் போட்டு நான் போயிட்டு வரேன்.
ஓ
நீங்க உங்களுக்கு தெரியும், லோ தெரியாதவங்களுக்கு இல்ல.
லோன்
நீங்க ஒரு தடவை பாத்துருப்பீங்க. நான் மிச்சம் உங்களுக்கு பார்த்து பார்த்து தான் நான் போடுவேன் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
விளங்குதா?
இப்போ நானும் வெளியில வலிக்கிறேன், நான் வெளிக்கிறேன். அதுக்கு முதல் இருக்கா
போனா போயிட்டு கொடுத்தேன் மீடியா. நான் கொடுத்தேன், ப்ரெஸ் மீட் கொடுத்தேன்.
ஐயோ, நீங்க என்ன பிரச்சனை?
பர்சனலாக கதை.
இது அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. நீங்க எனக்கு லெட்டர் ஒன்று எழுதித்தாங்களே முதல். அந்த எழுதி மட்டும் கொடுங்க. இவர்கிட்ட கொடுங்க லெட்டர் ஒன்று, ரிக்வஸ்ட்.